ஐயா எல்லாத்துக்கும் வணக்கம் ஐயா. உங்கள் பேர் அப்படியே கொஞ்சம் உங்களை ஒவ்வொருத்தரையும் கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கிங்களே.
வணக்கம்.
பாண்டி சொல்லுங்கள்.
என் பேர் பழனிசாமி.
எஸ் மூக்கன், காளிமுத்து, ஆக சமூகம்.
இப்போ இந்த பட்டறையில் என்னென்ன வந்து நீங்கள் வந்து தயாரிக்கிறீங்கன்னு சொல்லுங்கள்.
நாங்கள் வந்து சாம்பிராணி கண்டி, அருகாமனை, களைக்கொத்து, மம்பட்டி, தேங்காய் திருவி, அடுப்பு எல்லாம் செஞ்சு நாங்கள் வியாபாரத்துக்கு போகிறோம்.
தேங்காய்
சொந்த சாரி வியாபாரத்துக்கு போகிறோம்.
இது எந்த இடத்துல இருக்குது?
நடுப்பட்டி, அம்பாத்துறை வழி நடுப்பட்டி கிராமம்.
இப்போ நீங்கள் எல்லாமே வந்து இந்த இரும்பு
இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை பார்க்குறோம்.
இரும்பு தானே, இரும்பு பட்டறை தான்.
இப்போ எந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து வீட்டுக்கு தேவையான என்னென்ன பொருட்கள்லாம் தயாரிக்கிறீங்க?
அடுப்பு, அருகாமனை, களைக்கொத்து, தாளிக்கிற கரண்டி, தேங்காய் திருவி, வீட்டுக்கு என்னென்ன வருது அது எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
தோசைக்கல்,
தோசைக்கல், வீட்டுக்கு என்ன தேவை எல்லாமே நாங்கள் யூஸ் பண்ணி கொடுத்துட்றோம்.
தேங்காய் அருவி,
விவசாயத்துக்கு என்னென்ன இது தயாரித்து தரீங்க?
விவசாயிக்கு வந்து மம்பட்டி, இந்த களைக்கொத்து நாங்கள் அதுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
அண்ணே அது வேணா கொடுத்தா தட்டி தருவேன்.
விவசாயிக்கு
வாச்சாத்து எல்லாம் கொண்டாந்து கொடுத்தாங்கன்னா தட்டி துவஞ்சி கொடுத்துருவோம். இந்த வெட்டருவாள் கொடுத்தாலும் அது துவஞ்சி தான் கொடுக்குறோம்.
இவர் தாத்தாங்க பழனிசாமிங்க. அவர் பெரியப்பா சின்ன தம்பிங்க. அவர் தாத்தா காளிமுத்துங்க. இவர் சித்தப்பா பாண்டிங்க. அவர் அப்பாங்க கருப்பையாங்க.
கருப்பியா
இப்போ எல்லாமே ஒரு குடும்பமாக நீங்கள் வந்து பண்ணிடுறீங்க.
ஆமாம், இங்கே தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க.
ஒவ்வொன்றும் ரேட்டு பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
ரேட்டுங்கண்ணா அது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 22 ரூபாய்க்கு போகுதுங்க தீபக்கல்லுங்க.
ஆ.
இது வந்து கிலோ கணக்கு தான் வருங்க. சைஸு பெருசாக பெருசாக கொஞ்சம் ரேட்டு கூட வருங்க. மீடியமானது 150 ரூபாலேருந்து இருக்குங்க. நம்ம 1000 ரூபா வரையும் இருக்குது அடுப்புங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது கோடாலிங்க. இது அதே மாதிரி தாங்க.
அது
விறகு வெட்டுறதுக்கு, விறகு வெட்டுறதுக்கு கோடாலி, அதை தட்டி ராகி துவையணும்.
இது அதே மாதிரி தாங்க. சின்ன சைஸு பெரிய சைஸு வருங்க. 3 சைஸ் வருங்க. ஒவ்வொன்றும் ஒரு ரேட் இருக்குங்க.
மம்புட்டி விவசாயிகளுக்கு
இது மம்பட்டிங்க 400 ரூபா வருதுங்க. அதுலேருந்து அப்படியே கூட வருங்க. ஒவ்வொன்றா சைஸ் பார்த்து கூட வருங்க. தோசை கீழே இது அருகாமனைங்க. இது வந்து பீஸ் ரேட்டு தான் வருங்க. நம்ம தயார் பண்ணுறது இல்லைங்க. ஒன்று ஒரு 150 ரூபா வருங்க. இது கடை கொத்துங்க. இது அதேமாதிரி 120 ரூபா வரும். இது நம்ம தயார் பண்ணுறதாங்க. தேங்காய் திருவிங்க. அது தேங்காய் திருவினா இன்னும் அடிக்கல. இது நம்ம சொந்த தயாரிப்பு தான் பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா 400 ரூபா வருதுங்க.
செட்டிங் பண்ணணும்.
எல்லாமே தட்டோட எல்லாமே உங்களுக்கு வந்துருங்க. தோசைக்கல் பார்த்தீங்கன்னா 5 விதமாக இருக்குங்க. அது கிலோ கணக்கு தான் வரும். பீஸ் ரேட்டு தான் வரும். ஒவ்வொன்றும் ஒரு மாதிரி வருங்க. 150 ரூபாலேருந்து இருக்குங்க ஸ்டார்டிங்.
இன்னும் பண்ணணும்.
இது 12 ரூபாங்க.
பண்ண விலைக்கு வாங்கிட்டு வந்தாங்க.
இது விவசாயத்துக்கு வர்றதுங்க 12 ரூபா. இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 5 விதம் இருக்குங்க. 50 ரூபாலேருந்து 200 ரூபா வரையும் இருக்குங்க. இது
வேறு சின்னது இருந்தால்
2-3 ஐட்டம் இல்லை, சந்தைக்கு போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
இப்போ இது வேணும் அப்படின்னா எப்படி உங்களை தொடர்பு கொள்வது?
வேணும்னா நம்பர், கான்டாக்ட் நம்பர் இருக்குங்க. நான் தரேன்.
சரவணா.
கான்டாக்ட் பண்ணால் நாங்கள் வியாபார ரேட்டை நான் கொடுத்துருவோங்க.
உங்கள் நம்பர் சொல்லுங்கள்.
90 95 86 78 25 சரவணன், நடுப்பட்டிங்க.
ரொம்ப நன்றி.
சரிங்க.